தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
விவசாயிகளுக்கான குறைந்தபட்ச விலை உயர்த்தப்படும்னு அரசு சொல்லியிருக்கு, அதையும் வரவேற்கிறோம். அதுக்கடுத்ததாக குறைந்தபட்ச ஆதரவு விலை உயர்த்தப்படுவது வந்து எல்லா பொருட்களுக்குமாக இருக்கணும். விவசாய விளைபொருட்கள் அனைத்து பொருட்களுக்குமான குறைந்தபட்ச விலை நிர்ணயமும் அதை உயர்த்தப்படுவதும் அடிப்படை தேவையாக இருக்குது. ஏன்னா இன்னைக்கு இதை நாம் செய்யாம விட்டுட்டா விவசாய பரப்பளவு இனி வரும் காலங்களில் கண்டிப்பாக குறைஞ்சு போயிடும். அதே மாதிரி விவசாய விளைபொருட்களை அரசாங்கம் வாங்குறதுக்கும் ஏற்பாடு செய்யப்படும்னு இந்த பட்ஜெட்டில் சொல்லியிருக்காங்க. அப்படி செய்யும்போது கண்டிப்பாக அதில் முக்கியமாக நாம் செய்ய வேண்டிய செயல் என்ன இருக்குன்னா, உதாரணத்துக்கு எடுத்துட்டா இப்போ வெளிநாட்டிலேருந்து பாமாயில் வாங்குறதுக்கு பதிலாக உள்நாட்டு உற்பத்தியில் இருக்கிற தேங்காய் எண்ணெயே எல்லா பகுதியிலையும் ரேஷன் கடைகளில் விநியோகிக்கிற அந்த முறைகளை கொண்டு வர்றது சிறப்பாக இருக்குது. ஏன்னா வெளிநாட்டிலேருந்து நாம் என்னென்ன விவசாய விளைபொருட்கள் கொண்டு வர்றோமோ அதை தவிர்த்துட்டு உள்நாட்டு உற்பத்தியில் இருக்கிற விவசாய விளைபொருட்களுக்கான முக்கியத்துவம் தர வேண்டிய அவசியம் இருக்குது. அதே மாதிரி டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டத்துலேயும் நாம் நிறைய மாற்றம் கொண்டு வர வேண்டியது இருக்குது. ஏன்னா இந்திய பொருளாதாரமே நுகர்வு பொருளாதாரம், மிகப்பெரிய நுகர்வு பொருளாதாரம். இந்த பொருளாதாரத்தில் இந்தியாவுக்குள்ளேயே இந்திய விளைபொருட்களை அதிக விலைக்கு விற்கக்கூடிய வாய்ப்புகள் இதிலிருந்து இந்தியாவுக்குள்ளேயே இன்னும் மேம்படுத்தப்பட்டு விவசாய விளைபொருட்கள் மேம்படுத்தப்பட்டு விற்பனை செய்யக்கூடிய வாய்ப்புகளை கண்டறிஞ்சு அதுகளுக்கான உதவிகளை அரசாங்கம் தீவிர அளவில் கொண்டு போய் சேர்த்த வேண்டியதாக இருக்குது. அதே மாதிரி பால் உற்பத்தி அதிகரிக்கப்படும் என்று சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு என்ன பிரச்சனைனா பால் உற்பத்தி அதிகரிக்கிறது பிரச்சனை இல்லை, கட்டுப்படியான விலையில் எங்களுக்கு பால் உற்பத்தியாளர்கள் ரொம்ப சிரமப்படுறோம். அப்போது பால் உற்பத்தியாளர்களுக்கான இடுபொருட்கள், வணிக இடுபொருட்கள் அதை குறைந்த விலையில் கிடைக்கிறதுக்கு ஏற்பாடு செய்யணும். உதாரணமாக சொல்ல போனால் பருத்தி கொட்டை, புண்ணாக்கு போன்றவைகள் எல்லாம் இடுபொருட்கள் விலை பல மடங்கு அதிகரித்திருக்குது. அதுகளை மானிய விலையிலோ இல்லை அது குறைந்தபட்ச விலையிலோ அரசு தர ஏற்பாடு செய்ய வேண்டும். அதற்கு அடுத்ததாக சொன்னோம்னா ரொம்ப நாள் கோரிக்கை எங்களுக்கு, நாங்கள் ஒவ்வொரு பட்ஜெட்லையும் எதிர்பார்க்கறது சிறு குறு விவசாயிகளின் உச்சவரம்பை 5 ஏக்கரிலிருந்து 15 ஏக்கராக மாற்றி தரணும்னு ரொம்ப வருஷமாக கேட்டிருக்கோம். ஒவ்வொரு தடவையும் அரசுக்கான கோரிக்கைகளை வைத்திருக்கோம். அது பட்ஜெட் அறிக்கையாகவே நாங்கள் வரோன்னு இந்த தடவை எதிர்பார்த்தோம். அது வராதது மிக பெரும் ஏமாற்றத்தை அளிக்கிறது. இனிவரும் பட்ஜெட்லேயாவது, இனிவரும் முழுமையான பட்ஜெட்லேயாவது இந்த அறிவிப்பை அரசாங்கம் அறிவிக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.